உடல்நிலை சரியில்லாத நோயாளி போல் ஹாஸ்பிட்டலுக்குள் வந்து ட்விஸ்ட் கொடுத்த கலெக்டர்.
கரெக்டா இல்ல. No, I will initiate action for this. நான் ஓரளவுக்கு வந்து சகிப்பு தன்மை உள்ள ஆளு. I could not stand there in the problem. அதை நான் பார்க்குறேன். தண்ணி வரலங்கிறது ஒரு விஷயம், கரெக்ட். அந்த தண்ணி எப்படியாவது அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கணும். அதுக்காக நீங்க 2 நாள் பேஷண்ட்டை நீங்க அனுப்பி விட்டீங்கன்னா that is again high risk இல்லைம்மா?
சாதாரணமாய் கையை கட்டிக்கொண்டு இன்ச் இன்ச்சாய் சம்பவமே செய்த சிங்க பெண்.
அது ஓரளவுக்கு enough.
பார்த்ததும் ஒரு நிமிடம் பதறிப்போன மருத்துவர்கள். ஒன்று விடாமல் ஒவ்வொன்றாய் கேட்டு கேட்டு மிரளவிட்ட கலெக்டர். ஆட்சியரின் கேள்வியால் மிரண்டு போன ஊழியர்கள்.
கரெக்டா இல்ல. No, I will initiate action for this.
Perambalur மாவட்டம் கொளக்காநத்தம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் தான் குடும்ப கட்டுப்பாடு செய்து கொண்டதாகவும், ஆனால் மருத்துவமனையில் முறையான பராமரிப்பு வசதி இல்லை என்றும் ஒருவர் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்துள்ளார். இதையடுத்து இந்த தகவல் மாவட்ட ஆட்சியர் மிருணாளினிக்கு செல்லவே அவர் உடனடியாக ஆன் ஸ்பாட்டிற்கு ஒரு சாதாரண நோயாளி போல் சென்றுள்ளார். மேலும் இரவு 7 மணி அளவில் அவர் அங்கு சென்றுள்ளார். முக்கியமாக அரசு வாகனத்தில் செல்லாமல் தனியார் வாகனத்தில் அவர் மருத்துவமனைக்கு நோயாளியைப் போல் வந்ததாகவும், தனக்கு காய்ச்சல் இருப்பதாக அவர் கூறியதாகவும் கூறப்படுகிறது. இதையடுத்து அங்கிருந்த செவிலியர் உடனடியாக அவருக்கு ஊசி போட அறிவுறுத்தியதாகவும் தெரிகிறது. அப்போது காய்ச்சல் என்று சொன்னால் முறையாக பரிசோதனை செய்ய மாட்டீர்களா என்று மாவட்ட ஆட்சியர் கேட்டுள்ளார். இதையடுத்து ஆன் ஸ்பாட்டிலேயே ஒவ்வொன்றாய் அவர் ஆய்வும் செய்ய தொடங்கியுள்ளார். அப்போதுதான் அங்கிருக்கும் ஊழியர்கள் மற்றும் மருத்துவர்களுக்கு அவர் மாவட்ட ஆட்சியர் என்பது தெரிய வந்துள்ளது. இதையடுத்து என்ன செய்வது என்றே தெரியாமல் விழிப்பிதுங்கி போயுள்ளனர். இதையடுத்து மாவட்ட ஆட்சியர் ஒவ்வொன்றாய் கேட்டு கேட்டு அங்கிருப்பவர்கள் அனைவரையுமே அதிர்ச்சி அடைய வைத்துள்ளார்.